Anandhi talks hundred percent non stop entertainment. Kamal H Vinoth படம் டிராப், மறைமுகமாக அறிவித்த ராஜ்கமல் பிலிம்ஸ் இண்டர்நேஷனல். உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாக இருந்த படம் காலதாமதமானதாக தகவல் வெளியான நிலையில் இப்போ கிட்டத்தட்ட அந்த படம் டிராப் ஆகிவிட்டதா சொல்லப்படுது. ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தோட அடுத்தடுத்த படங்கள் பற்றி அந்நிறுவனத்தின் சோஷியல் மீடியா பேஜில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் தக் லைஃப் கமல்ஹாசனின் டூ தேர்ட்டி செவன், சிவகார்த்திகேயனின் இருபத்தி ஓராவது படம், சிம்புவோட நாற்பத்தி எட்டாவது படம், இந்த நான்கு படங்கள் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல கமல்ஹாசனின் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது படம் ஸ்டண்ட் மாஸ்டர்கள் அன்பறிவு இயக்கும் படம்னு ரீசண்டா அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால ராஜ்கமல் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் பட்டியல்ல ஹெச் வினோத் படம் பத்தி அறிவிப்பு இல்லைன்றதால அந்த படம் டிராப்ன்றத மறைமுகமா ராஜ்கமல் இன்டர்நேஷனல் நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஒருவேளை கமல்ஹாசனை வச்சு ஹெச் வினோத் பின்னால படம் இயக்கலாம்னாலும் இப்போதைக்கு அந்த படம் இல்லை என்பதுதான் தெரிய வருது. இந்த நிலையில ஹெச் வினோத் அடுத்ததா யோகி பாபு நடிக்கிற படம் ஒன்னை இயக்க இருப்பதாகவும், அதை அடுத்து தீரன் அதிகாரம் ஒன்று படத்தோட செகண்ட் பார்ட்டை இயக்க இருப்பதாகவும், தனுஷ் நடிப்பிலும் ஹெச் வினோத் ஒரு படத்தை இயக்க இருப்பதாகவும் சொல்லப்படுது. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.